இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டணும்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். வீடு வந்து புது வீடு. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. பெட்ரூம் வந்து 2 பெட்ரூம் வந்துடும். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம். ஒன்று 10க்கு 12, ஒன்று 10க்கு 16 அந்த ரேஞ்சில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீட்டோட வாடகை வந்து 15,000 ரூபா வரும். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வீடு புது வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வீடு முதல் மாடி வீடு. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை புதூருக்கு பக்கத்தில் வரும். மாட்டுத்தாவணிக்கு ரொம்ப பக்கம். பக்கத்தில் IT company இருக்குது. எல்காட்டு ரொம்ப பக்கம். யாருக்கு தேவைப்படுதோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது, டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்குது.